الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கிரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அற்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நாசியாத். நாசியாத்னா பறிப்போர், பறிக்கிறவங்க. 79வது அத்தியாயம் மக்கால இறக்கப்பட்டது. 46 வசனங்கள் கொண்டது இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய வானவர்கள் மேல சத்தியம் பண்ணி முதல் எக்காலம் ஊதப்படும், அதாவது சூர் ஊதப்படும், பேரதிர்வு ஏற்படும். அதை தொடர்ந்து ரெண்டாவது சூற ஊதப்படும், உள்ளமெல்லாம் நடுங்கும், பார்வையெல்லாம் தாழ்ந்துரும். இறப்புக்கு பின்னாடி மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை பார தூரமா நினைக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் அந்த எழுப்பி கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான பள்ளத்தாக்குல அழைச்சு பேசினா இல்லையா, அவங்களுக்கு கட்டளைகளை எல்லாம் கொடுத்தா இல்லையா, சர்வாதிகாரியான ஃபிரௌன் கிட்ட அழைச்சு அவன் வந்து தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் சொல்லுங்கன்னு பேசின அந்த செய்தி இறுதியில இறைவனுடைய தண்டனைக்கு அவங்க ஆளானது. மனிதனை விட மிகவும் பலமானது இந்த வானம், பூமி, இந்த மலைகள், அதை சுத்தி அல்லாஹ் தஆலா படைச்சு வச்சிருக்கிறது. அதை பத்தின செய்தி மனித குலத்திற்காக அல்லாஹ் தஆலா கால்நடைகளை அல்லாஹ் படைச்சிருக்கிறது. பெரும் அமளிகள் தோன்றும் மறுமை நரகம், கெட்டவர்களுக்கு அந்த நரகம் வேதனையா இருக்கும், நல்லவர்களுக்கு சொர்க்கமும் கிடைக்கும். இப்படிப்பட்ட தகவல்களோட இந்த சூறாவை நம்ம பார்க்க போறோம். வாங்க வினோசமா ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
ஆழ்ந்து பற்றி இழுக்கின்ற மேலும் மெதுவாக வெளிக்கொணர்கின்ற வானவர்கள் மீது சத்தியமாக, மேலும் பேரண்டத்தில் அதிவேகமாக நீந்தித் திரிகின்ற மேலும் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் ஒருவருக்கொருவர் முந்துகின்றவர்கள் மீதும் சத்தியமாக, பிறகு இறைக்கட்டளைகளுக்கிணங்க விவகாரங்களை முறைப்படி நிர்வகித்து வருகின்றவர்கள் மீதும் சத்தியமாக. எந்த நாளில் பூகம்பத்தின் உலுக்கல் ஏற்படுமோ அதன் பின்னர் இன்னுமொரு பூகம்பத்தின் உலுக்கல் ஏற்படுமோ அந்த நாளில் சில இதயங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும். அவர்களின் பார்வைகள் அச்சத்தால் கீழே தாழ்ந்து விட்டிருக்கும். இந்த மக்கள் கூறுகின்றார்கள், நாம் இறந்த பிறகு உண்மையில் பழைய நிலைக்கு திரும்பி கொண்டு வரப்படுவோமா?
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல பணிகள் செய்யக்கூடிய வானவர்கள் மீது சத்தியம் பண்ணி அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்ம இந்த பழைய நிலைக்கு கொண்டு வருவோமா திரும்பவும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய செய்திதான். அந்த நாள் எப்படி இருக்கும்டா, பூகம்பத்தால் நடுநடுங்கி உள்ளமெல்லாம் பயந்து இருக்க நாள். அப்படிப்பட்ட நாள்ல கேட்பான், முந்தைய நிலைக்கு நம்ம கொண்டு வரப்படுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அறிவில்லாத பேச்சு, அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்துமா,
இற்றுப்போன எலும்புகளாய் நாம் ஆனாலுமா? இவர்கள் மேலும் கூறலானார்கள், அப்பொழுது இது பேரிழப்புக்குரிய திரும்பலாகத்தான் இருக்கும். உண்மையில் இது ஓர் உரத்த அதட்டலாகத்தான் இருக்கும். உடனே இவர்கள் வெட்ட வெளியில் ஆஜராகி இருப்பார்கள். மூசாவின் வரலாறு உமக்கு கிடைத்ததா? துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் அவருடைய இறைவன் அவரை அழைத்து கூறினான், ஃபிரௌனிடம் செல்வீராக, திண்ணமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். எனவே நீர் அவனிடம் கூறும், நீ தூய்மை பெற விரும்புகின்றாயா? மேலும் உன் இறைவனின் பக்கம் செல்லும் வழியினை நான் உனக்கு காண்பிக்கட்டுமா? அதன் மூலம் அவனை குறித்து உனக்குள் அச்சம் ஏற்படும். பிறகு மூசா ஃபிரௌனிடம் சென்று அவனுக்கு பெரும் சான்றினை காண்பித்தார்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீ வாங்கப்பா, நீங்க இந்த நாளையா மறக்கிறீங்க, எலும்பி மக்கு மக்கி எலும்பு எலும்பா போய் ஒண்ணுமில்லாம போனதுக்கு பின்னாடி மாட்டு கேக்குறீங்க. ஒரே ஒரு சத்தம் தான், எல்லாரும் வந்து ஒண்ணு சேர்ந்துருவீங்க, வெட்ட வெளியில வந்து எல்லாரும் ஆஜராகிருவீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த நாளுக்கு அவசரப்படாதீங்க, அந்த நாளை மறுக்காதீங்க, அது உண்மை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தி நபியே உங்கள்கிட்ட வந்துச்சா? அவர் துவாங்கிற பள்ளத்தாக்கு வந்தாரு, நம்ம அவரை அழைச்சோம், அவர்கிட்ட பேசணும், அவரை தேர்ந்தெடுத்தோம், அவருக்கு வகையை கொடுத்து இங்க போங்க, இந்த ஃபிரௌன் ஒருத்தன் இருக்கான், அவன் அநியாயம் பண்ணிக்கிட்டு அவனே வரம்பு மீறின பேச்ச பேசிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் என்னுடைய தூது செய்ய சொல்லுங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அனுப்புன விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு அவர் போய் மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்க தூய்மை அடைய விரும்புறீங்களா, நீங்க இங்க வாங்க, உங்களுடைய இறைவன் பக்கம் போகக்கூடிய அழகான வழியை நான் காட்டுறேன்னு சொல்றார். ஆனா ஃபிரௌன் என்ன செஞ்சான், அதுக்குரிய சான்றையும் காமிச்சாரு. இப்ப அடுத்து என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கலாமா? படிங்கம்மா.
ஆனால் அவன் அதனை பொய்யென கூறினான். மேலும் அவன் ஏற்க மறுத்தான். பின்னர் சூழ்ச்சிகள் செய்திட திரும்பினான். மேலும் மக்களை ஒன்று திரட்டினான். அவர்களை அழைத்து, நான் தான் உங்களின் மாபெரும் இறைவன் என கூறினான். இறுதியில் அவனை மறுமை மற்றும் இம்மையின் வேதனையை கொண்டு அல்லாஹ் பிடித்தான். அஞ்சி வாழும் ஒவ்வொருவருக்கும் உண்மையில் இதில் பெரும் படிப்பினை இருக்கின்றது. உங்களை படைப்பது அதிக சிரமமான வேலையா அல்லது வானத்தை படைப்பதா? அல்லாஹ் அதனை நிர்மாணித்தான். அதன் முகத்தை நன்கு உயர்த்தினான். பிறகு அதனை சமப்படுத்தினான். மேலும் அதன் இரவை மூடி அதன் பகலை வெளிப்படுத்தினான். இதன் பின்னர் தான் பூமியை அவன் விரித்தான்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்றான். அந்த சான்ற பொய்ன்னா சொல்றீங்க, ஏற்க மறுத்துட்டா இருக்கிறீங்க, சூழ்ச்சி செய்ய தலைப்பட்டா இருக்கிறீங்க, வாங்க உங்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி உங்களுக்கு முன்னாடி வச்சு குத்து குத்துன்னு குத்துறேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாங்க. அங்க மறுமைன்னு ஒண்ணு இருக்கு. இம்மையுடைய வேதனையை விட அல்லாஹ் மறுமையின் வேதனையில உங்களை புடிப்பான். அஞ்சி வாழக்கூடிய மக்களுக்கு இதுல படிப்பினை இருக்கு. இதை பார்த்து தெரிஞ்சு உஷாரா மறுக்காம நம்பி நல்ல செயல் செஞ்சு வாழ்ந்துருங்க. இல்லாட்டி பெரிய கஷ்டம். நீங்க சொல்றீங்களே மக்கி எலும்பா போனதுக்கு பின்னாடி படைப்பானான்னு, மேல அண்ணாந்து பாருங்க, வானத்தை படைச்சிருக்காது, இது சிரமமா உங்களை படைக்கிறது சிரமதான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்டுட்டு சொல்றான். பாருங்க அதனுடைய முகட்டை எப்படி உயர்த்தி வச்சிருக்காண்டு, எவ்வளவு சமப்படுத்தி வச்சிருக்காண்டு. இரவு பகலை பாருங்க, அது மூடி விரியக்கூடிய விஷயத்த. பூமியை பாருங்க எப்படி விரிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. இன்னும் அடுத்த அத்தாச்சி படிங்கம்மா.
அதனுள்ளிருந்து அதன் தண்ணீரையும் மேய்ச்சலுக்கானவற்றையும் வெளிக்கொணர்ந்தான். மேலும் அதில் மலைகளை ஊன்றி வைத்தான். உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் வாழ்வாதார பொருள்களாய் ஆகும் பொருட்டு. எனவே மாபெரும் அமளி தோன்றும் போது அன்று மனிதன் தான் செய்த செயல்கள் அனைத்தையும் நினைத்து பார்ப்பான். மேலும் பார்ப்பவர் ஒவ்வொருவர் கண்ணெதிரிலும் நரகம் திறந்து வைக்கப்படும். எவன் வரம்பு மீறி இருந்தானோ, மேலும் உலக வாழ்வை முன்னுரிமை தந்தானோ அவனுடைய இருப்பிடம் நரகமாகவே இருக்கும். மேலும் எவன் தன்னுடைய அதிபதியின் முன்னிலையில் நிற்பது குறித்து அஞ்சினானோ, இன்னும் தீய இச்சைகளை விட்டு தனது மனதை தடுத்திருந்தானோ அவனுடைய இருப்பிடம் சுவனமாக இருக்கும். அந்த இறுதி நேரம் எப்பொழுது வரும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள். அந்த நேரத்தை பற்றி கூறுவது உம்முடைய பணியல்ல. அதை பற்றிய ஞானமோ அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்கின்றது. அந்நேரத்தை அஞ்சும் ஒவ்வொருவருக்கும் நீர் எச்சரிக்கை செய்பவர் மட்டுமே ஆவீர். இவர்கள் அதனை கண்டுகொள்ளும் நாளில் ஒரு பிற்பகல் அல்லது முற்பகல் வரையில் மட்டுமே இவ்வுலகில் அல்லது மரண நிலையில் தாங்கள் தங்கியிருந்தது போன்று அவர்களுக்கு தோன்றும்.
சுப்ஹானல்லாஹ். இந்த பகல் கொஞ்ச நேரத்தில் இருக்கிற வாழ்க்கைக்கு இவ்வளவு பேச்சா? அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, உங்களுக்கு இரவு பகலை படைச்சிருக்கேன், உங்களுக்கு மேல வானத்தை படைச்சிருக்கேன், முகட்டை ஆக்கி இருக்கேன், அதை அழகா சமப்படுத்தி வச்சிருக்கேன். இதெல்லாம் படைக்கிறது எனக்கு லேசுங்கல, உங்களை படைக்கிறது பெரிய விஷயமா? பாருங்க, அதுல இருந்து தண்ணீரை கொடுத்துருக்கேன், உங்களுக்கு என்னென்ன சுகங்களையெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுத்தும் நீங்க மறுக்கக்கூடியவர்களா இருந்து அதை கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா தான் நம்புவேன்னு சொன்னா உங்களுக்கு நரகம் திறந்து வச்சிருக்கு. யாரு வரம்பு மீற பேசினாங்களோ, இந்த வாழ்க்கைக்கு முன்னுரிமை, அதாவது உலக வாழ்க்கைக்கு முன்னுரிமை கொடுத்தாங்களோ அவங்களுடைய இருப்பிடம் நரகம்தான். அங்க போய் தான் விழுகணும். ஆனா யார் அல்லாவுக்கு அஞ்சி வாழ்ந்தாங்களோ, தீய இச்சைகளை விட்டு தன்னுடைய மனசை தடுத்துக்கிட்டாங்களோ, சுப்ஹானல்லாஹ். ஏன்னா மனம் தானே முதல்ல ஏவுது, ஓ செய் அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு. அப்படி தீய எண்ணங்கள்ல இருந்து தடுத்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் இருப்பிடமா வச்சிருக்கான். இந்த இறுதி நேரம் எப்ப வரும்னு இதைத்தான் கேக்குறாங்க. குறிப்பிட்ட நேரத்துல வந்துரும். அதை பத்தி சொல்றது என் வேலை இல்லை, உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறது நேர் வழி காட்டுறதுதான் என் வழி அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அது பற்றிய அறிவு என்னுடைய ரப்பு கிட்ட இருக்கு, அது குறிச்ச நேரத்துல வரும் அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, இவங்க எதை பத்தி, அதாவது வந்து இவர்கள் எதனை கண்டு கொள்ளும் நாள்ல அந்த நரகத்தை அதையெல்லாம் பார்க்கக்கூடிய நாள்ல, நாங்க ஒரு நாள் இருந்தோம், ஒரு பகல் இருந்தோம், இல்ல கொஞ்ச நேரம் இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரமா தங்கி இருக்கக்கூடிய இதுலதான் இவங்க இவ்வளவு நிராகரிச்சிருக்கிறாங்க, இவ்வளவு மாறு செஞ்சிருக்காங்க, இவ்வளவு உதாசீனப்படுத்துறாங்க. அதனால எப்ப வரும்னு கேக்குறாங்க. அச்சம் இல்லாம பயம் இல்லாம என்ஜாய் பண்ணி வாழ்ந்தவங்க இன்னைக்கு இந்த நரக வேதனையை அனுபவிங்க அப்படின்னு சொல்லப்படும். ஆனா தன்னுடைய நஃப்ஸை பாதுகாத்து அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தாங்கல்ல, அவங்களுக்கு அழகான இருப்பிடம் இருக்கு. ஏன்னா அல்லாஹ் தஆலா இந்த இடத்துலயே சொல்லுவான், அதாவது வந்து அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி, தன்னுடைய ரப்புக்கு முன்னாடி போய் நிப்போம் அப்படிங்கறத அஞ்சி, வனஹன் நஃப்ஸ, தன்னுடைய நஃப்ஸ அனில் ஹவா, ஹவன் நஃப்ஸ் இருக்குல்ல, ஹா ஆண்டு அதுல இருந்து தடுத்து வாழ்ந்தாங்களோ அவங்க ஒதுங்கக்கூடிய தங்கக்கூடிய புலி கொடுக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? ஃபைனல் ஜன்னத்து வா. அப்ப யா அல்லாஹ், இந்த சொர்க்கங்களுக்கு உரிய மக்களாக எங்கள் அனைவரையுமே ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். நரக நெருப்பிலிருந்தும் அதனுடைய சோதனை வேதனைக்கிலிருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.